இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்பி வைப்பாங்க. திருப்பி அவங்க அந்த ஊர்ல போய் மக்களை எல்லாம் திருப்பி இஸ்லாத்தில் ஆக்கி கொண்டு வருவார்கள். அப்போ ஒரு ஒப்பந்தம் செய்வார்கள். அந்த ஒப்பந்தத்தின் பொழுது அந்த யூதர்கள் அவுசு கோத்திரம் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கும் யூதர்களுக்கும் அவ்வப்பொழுது சண்டை வரும் அல்லாஹுவின் தூதரே. அப்பொழுது யூதர்கள் ஒரு வார்த்தை சொல்வார்கள், மக்காவிலிருந்து எங்களுக்கு மதீனாவை நோக்கி ஒரு இறை தூதர் வருவார், அவர் எங்கள் சந்ததியில் தான் பிறந்திருப்பார், அவரை நாங்கள் பின்பற்றுவோம், அவரை நாங்கள் பின்பற்றுவதை கொண்டு அவரை எங்கள் அணியில் வைத்துக் கொண்டு அவுசு கோத்திரமே உங்களை இல்லாமல் ஆக்குவோம் என்பதாக ஒவ்வொரு முறையும் சண்டையிடும் பொழுது சொல்வார்கள். அல்லாஹுவின் தூதரே, அந்த யூதர்களை விட நாங்கள் இன்றைக்கு முந்திவிட்டோம், நாங்கள் இன்றைக்கு உங்களை பிடித்து செல்கிறோம் என்பதாக. இந்த நேரத்தில் அந்த யூதர்கள் சண்டையிடும் பொழுது ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னாலேயே இந்த வார்த்தையை சொல்வார்கள், இந்த தேசத்தில் ஒரு நபி வருவார், அவர் எங்களின் கோத்திரத்தை சார்ந்தவர், அவரைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம், அவரை கொண்டு உங்களை இல்லாமல் ஆக்குவோம் என்று யூதர்கள் நம்பினார்கள். அதற்காக வேண்டித்தான் யூதர்கள் மதீனாவிற்குள் வந்தார்கள். மதீனாவுக்கும் யூதர்களுக்கும் சம்பந்தமே இல்லை. மதீனாவில் யூதர்கள் வருவதற்கு அடிப்படை காரணம் ஒன்று, உலகத்தில் தங்கள் உயிரை பாதுகாப்பதற்கு ஏற்ற தேசம், அன்பு செலுத்தக்கூடிய ஊர் மதீனாவாசிகள். இரண்டாவதாக, இந்த தேசத்தில் தான் நமது கடைசி இறை தூதர் வர இருக்கிறார், அவரை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி யூதர்கள் மதீனாவினுடைய மூன்று கோத்திரம், ஒன்று அவுஸ் என்ற ஒரு கோத்திரம், ஹஸ்ரஜ் என்ற ஒரு கோத்திரம், இந்த இரண்டு கோத்திரமும் ஒரு தகப்பனிடத்திலிருந்து வந்தது. மூன்றாவதாக யூதர்கள் அந்த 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 இடத்தை மதீனாவை வாழக்கூடிய இடமாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். இந்த இரண்டு பக்கமும் அவர்கள் ஆயுதத்தை சப்ளை செய்வார்கள். அவுஸ் ஹஸ்ரத்தினுடைய கோத்திரத்தை நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும், ரெண்டு பேரும் சண்டையிடுவார்கள். இந்த ரெண்டு பேரிடத்திலும் வட்டியை கொடுப்பார்கள். அவர்களினுடைய வேதத்தை நீங்கள் படித்து பார்த்தால் யூதர்களுக்கு மட்டும்தான் வட்டி கொடுக்க கூடாது, யூதர்கள் யூதர்களுக்கு மத்தியில் வட்டி கொடுக்க கூடாது, மற்ற மதத்துக்காரர்களுக்கு வட்டி கொடுப்பது நன்மை என்பதாக எழுதப்பட்டிருக்கும். அதே போன்று இந்த ஹவுஸுக்கும் கொடுப்பார்கள், ஹஸ்ரஜுக்கும் கொடுப்பார்கள். யூதர்கள் இரண்டு கோத்திரமாக பிரிந்திருப்பார்கள். பனு குரைதா ஹஸ்ரத்தினுடைய ஆதரவாளர்கள், இனி ஒரு கோத்திரம் ஹவுஸினுடைய ஆதரவாளர்கள். ரெண்டு பேருமே ஆயுதத்தை கொடுத்து ரெண்டு பேரையுமே அடித்து சண்டையிலேயே வைத்திருந்தார்கள். காரணம், அப்படி வைத்தால் மட்டும்தான் நாம் இந்த தேசத்தில் வாழ முடியும் என்பதாக அவர் நினைத்திருந்தார்கள். இதுதான் மதீனாவினுடைய பூர்வீக வரலாறாக இருக்கிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் மக்காவில் லா இலாஹ இல்லல்லாஹுவை பரப்புகிறார். சூழ்நிலை கைகளை மாறிச் செல்கிறது. நினைத்த வெற்றியை அடைய முடியாத சூழ்நிலையில் மதீனாவாசிகளிடத்தில் இஸ்லாம், மதீனாவாசிகள் உம்ரா ஹஜ்ஜிக்காக வேண்டி வருகிறார்கள். அவர்களினுடைய கூடாரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹுவை பேசுகிறார்கள். அங்கு வந்திருந்த ஒரு சிறு கூட்டம், ஒரு பத்து நபர்கள் கூட இல்லாத அந்த கூட்டம் லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்று அவர்கள் திரும்பி செல்லும் பொழுது ரசூலுல்லாஹ்விடத்தில் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களில் ஒரு தோழரை எங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும்.
அவர் எங்கள் மதீனாவிற்கு வந்து இஸ்லாத்தை பற்றி பேச வேண்டும். அல்லாஹுவின் தூதரினுடைய இந்த இஸ்லாத்தினுடைய முதல் அழைப்பாளரான முஸ்அப் இப்னு உமைர் என்று சொல்லக்கூடிய நபித்தோழரை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு அந்த மதீனாவாசிகளோடு அனுப்பி வைத்தார்கள். யஸ்ரிப் வாசிகளோடு அவர்கள் சென்றார்கள். அவுசு ஹஸ்ரஜ் என்பதாக எல்லா நபர்களிடத்திலும் இஸ்லாத்தை பற்றி பரப்பினார்கள். ஒவ்வொரு வீடுகளுக்கும் முஸ்அப் இப்னு உமைர் இஸ்லாத்தை கொண்டு சென்றார்கள். அடுத்த வருடம் அதே போன்று ஹஜ்ஜிக்காக வேண்டி வரும் பொழுது ஒரு பெரிய படையை திரட்டியவர்களாக முஸ்அப் இப்னு உமைர் அவர்கள் அழைத்து வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமிய வரலாற்றில் சிறந்த ஒப்பந்தம் என்பதாக மூன்று ஒப்பந்தங்கள் சொல்லப்படும். அகபா முதல் உடன்படிக்கை, அகபா இரண்டாவது உடன்படிக்கை, ஹுதைபியா உடன்படிக்கை. இந்த மூன்று உடன்படிக்கைகளும் இஸ்லாமிய வரலாற்றினுடைய தலை எழுத்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மிகப்பெரிய எழுச்சிக்கு வித்தட்டு வித்திட்டது. அகபாவினுடைய முதல் உடன்படிக்கை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவாசியிடத்தில் இஸ்லாத்தை குறைந்த நபர்களிடத்தில் சொன்னார்கள். அவர்கள் சென்று அடுத்த வருடம் ஒரு சிறிய கூட்டத்தை கூட்டு வந்தார்கள். அவர்களிடத்தில் ரசூலுல்லாஹ் ஒப்பந்தம் செய்தார்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடாது, நீங்கள் மது அருந்தக்கூடாது, தீங்கை செய்யக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது என்பதாக இஸ்லாத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அந்த முதல் உடன்படிக்கையை முடித்துவிட்டு மதீனாவிற்கு திரும்பும் பொழுதுதான் முஸ்அப் இப்னு உமைரை அவர்கள் அழைத்து செல்வார்கள். அதே அதற்கு அடுத்த ஆண்டு கிட்டத்தட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வயது ஐம்பத்தி இரண்டு வயதாக இருக்கும் பொழுது இரண்டாவது அக்கபா உடன்படிக்கை மக்காவில் நடைபெறுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா முழுவதும் எதிர்ப்புகள் இருக்கிறது. அந்த மதீனாவாசிகள் வரும் பொழுதே பேசிக் கொண்டு வருகிறார்கள், எத்தனை நாட்களுக்கு தான் அல்லாஹுவின் தூதரை அந்த மக்கா கஷ்டத்தில் விட்டு வைப்பது, நாம் ஏன் நமது ஊருக்கு அழைத்து செல்லக்கூடாது என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் மதீனாவாசிகள் பேசிக்கொண்டு வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜ்ஜினுடைய காலத்தில் சிறந்த உடன்படிக்கை, இஸ்லாமிய உடன்படிக்கை நடப்பதற்கு தயாராகிறது. அந்த இருட்டிலே அல்லாஹுவின் தூதர் அந்த அன்சாரிகளோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறார்கள். இந்த உடன்படிக்கையின் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலாக மக்காவில் இருந்தவர் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாப்பா கூட பிறந்தவர்கள் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் என்பவர் வாப்பா கூட பிறந்தவர். அபூ தாலிப் ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா கூட பிறந்தவர். அபூ லஹப் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பாவுடன் பிறந்தவர். இப்பொழுது அபூ தாலிப் மரணித்தவுடன் அப்பாஸ் என்பவர் ரசூல் அபூ தாலிப் மரணிக்கும் பொழுது அப்பாஸினுடைய கரத்தை பிடித்து சொல்வார், இது நமது அண்ணன் மகன், அவனை எந்த விதத்திலும் நீங்கள் கைவிட்டு விடக் கூடாது என்பதாக அப்பாஸிடத்தில் அப்துல் முத்தலிப் சொல்லி சென்றதினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகபா உடன்படிக்கை நிறைவேற்றுவதற்காக வேண்டிய அந்த அப்பாஸுக்கு தெரிகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு வாழ்வதை விரும்பவில்லை, இந்த அன்சாரிகளினுடைய நாட்டுக்கு செல்வதைத்தான் நபி விரும்புகிறார் என்பதை தெரிந்தவுடன் இப்பொழுது அப்பாஸும் கூடயே வருகிறார். அன்சாரிகளோடு ஒப்பந்தம் நடைபெறுகிறது. அப்பொழுது அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் எழுந்திருக்கிறார். அன்சாரிகளினுடைய அந்த இடம் இந்த இடம்தான். பேசுகிறார், அன்சாரிகளே, எனது அண்ணன் மகன் உங்கள் ஊருக்கு வருவதை விரும்புகிறார், உங்களோடு வாழ்வதைத்தான் அவர் விரும்புகிறார். ஆனால் நீங்கள் அவரை அழைத்து செல்வதினால் உங்களால் அவரை பாதுகாக்க முடியாது என்று சொன்னால், உங்களால் அவரை பாதுகாக்க முடியாது என்று சொன்னால், ஏதோ ஒரு ஆர்வத்தில் அவரினுடைய உபதேசம் உங்களை கவர்ந்த ஒரே அடிப்படையில் மட்டும் ஆர்வ கோளாறில் நீங்கள் அழைத்து சென்று அவரை நீங்கள் அந்த இடத்தில் கைவிட்டு விட்டால், சொல்கிறேன், இந்த இடம் யோசிக்க வேண்டிய இடம். அவர் சொல்கிறார், நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள், இவரை நீங்கள் அழைத்து செல்வதினால் கருப்பர்கள் உங்களினுடைய எதிரியாக ஆகுவார்கள், வெள்ளையர்கள் உங்களின் எதிரியாக ஆகுவார்கள், அரபுகள் உங்களின் எதிரியாக ஆகுவார்கள், அஜமிகள் உங்கள் எதிரியாக ஆகுவார்கள். அவுசு கோத்திரம் யூதர்களோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள், இந்த யூதர்கள் உங்களினுடைய எதிரியாக ஆகுவார்கள். காரணம், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படித்தான். இதை மொழிந்தால் உலகத்தில் எதிர்ப்பை மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். லா இலாஹ இல்லல்லாஹுவை எவ்வளவுதான் பணிந்த நிலையில் நீங்கள் சொன்னாலும் இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாதே. காரணம், நாம் பின்பற்றக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் அவ்வளவு மகத்துவம் மிக்கது. உலகத்தில் கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடியது அல்ல லா இலாஹ இல்லல்லாஹ், கடவுளுக்கு அஞ்ச வேண்டும் என்று சொல்லக்கூடியது அல்ல லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹுவின் தூதரை விடவுமா நளினமாக பேசிவிட முடியும், அல்லாஹ்வின் தூதரை விடவுமா இந்த உலகத்தில் பண்பாக வாழ்ந்துவிட முடியும். லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய யதார்த்தத்தை முஸ்லிம்கள் புரிய வேண்டும். என்ன நினைக்கிறார்கள்? இந்த உலகம் ஏன் நம்மை எதிர்க்கிறது, ஏன் நம்மை மட்டும் குறிவைக்கிறார்கள்? நாம் சுமந்திருக்கக்கூடிய கொள்கை அவ்வளவு வெகுமதியானது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவை பயப்பட வேண்டும், அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் கேட்கிறான் என்பதை உணர்த்துவதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த உலகத்தில் கடவுள் என்று யார் இருந்தாலும் சரி, எத்தனை கடவுள்கள் கடவுளாக பார்க்கப்பட்டாலும் சரி, அத்தனை கடவுளும் போலியானது, பொய்யானது. இல்லல்லா கடவுள் என்று ஒருவன் இருப்பான் என்று சொன்னால் வணங்குவதற்கு தகுதியான ஒரு இறைவன் இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால், நாங்கள் வணங்கக்கூடிய, நாங்கள் அழைப்பு கொடுக்கக்கூடிய அல்லாஹ் மட்டும்தான் கடவுள். இந்த உலகத்தை சொன்னா யார் ஏற்றுக்கொள்வார்? எவ்வளவுதான் யூதர்கள்ட்ட நீங்க நெருக்கமா இருந்தாலும், இந்துக்கள்கிட்ட நெருக்கமா இருந்தாலும், கிறிஸ்தவர்கள்ட்ட எல்லோரிடத்தையும் லா இலாஹ இல்லல்லாஹ், உனது கிறிஸ்தவ கடவுள் பொய், போலியானது, கடவுள் அல்ல, இது லா இலாஹ இல்லல்லாஹ். இதை சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்? அத்தனை நபர்களும் அதைத்தான் அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிப் சொல்கிறார், நீங்கள் இவரை அழைத்துச் செல்கிறீர்கள், கருப்பர்கள் எதிரியாக ஆகுவார்கள், வெள்ளையர்கள் எதிரியாக ஆகுவார்கள், அரபுகள் எதிரியாக ஆகுவார்கள், அரபு பேசாத அஜமிகள் உங்களுக்கு எதிரியாக ஆகுவார்கள். இவருக்கு அடைக்கலம் கொடுக்கும் காலமெல்லாம் அத்தனை நபர்களினுடைய எதிர்ப்பை மட்டுமே நீங்கள் சம்பாதிக்க வேண்டியதாக இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாம் எதிர்ப்புகளுக்கு பயந்து இந்த எனது அண்ணன் மகனை, இந்த எனது அண்ணன் மகனை முஹம்மதை நீங்கள் தனியாக விட்டு விடுவீர்கள் என்று உங்களுக்கு பயம் இருந்தால் இந்த மக்காவிலேயே விட்டு செல்லுங்கள், இந்த மக்காவிலேயே விட்டு செல்லுங்கள். எனது உயிரை கொடுத்தாவது இந்த மக்காவில் நான் அவரை பாதுகாத்துக் கொள்வேன். அவரை கூட்டிச் சென்று துரோகம் செய்து விடாதீர்கள். அன்சாரிகளில் ஒரு நபர் எழுந்திருக்கிறார். யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் அழைத்துச் செல்வதனால் நாங்கள் யூதர்களுடைய ஒப்பந்தம் செய்திருக்கிறோம், அந்த ஒப்பந்தத்தை முறிக்குகிறோம். யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் அழைத்துச் செல்வதனால் எதிரிகள் உங்களினுடைய சிறிய தகப்பனாரினுடைய வாதத்தின் அடிப்படையில் முழு உலகமும் எங்களுக்கு எதிரியாக மாறுவார்கள் என்று சொல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களிடத்தில் ஒன்றை எதிர்பார்க்கிறோம். ஒரு கால் உங்களை நாங்கள் அழைத்துச் செல்கிறோம், எங்கள் ஆண்களை பாதுகாப்பதை போன்று, எங்கள் பெண்களை பாதுகாப்பதை போன்று. இவர்கள் தான் அன்சாரிகள். உள்ளபூர்வமாக அவர்களை உணர வேண்டிய இடம். ஏதோ உலகத்தில் எல்லோரும் வாழ்ந்தார்கள், எல்லோரும் பிறந்தார்கள் என்று வாழ்ந்தவர்கள் அல்ல அன்சாரிகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்பேற்பட்ட ஒரு சமூகத்தை இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்தான் தெரியுமா? அந்த அன்சாரிகளினுடைய வாதத்தை பாருங்கள். உங்களை நாங்கள் அழைத்துச் செல்கிறோம், எங்களினுடைய பெண்களை பாதுகாப்பதை விட, எங்கள் மனைவியின் கற்பை பாதுகாப்பதை விட, எங்களினுடைய உடலையும் உடைமைகளையும் பாதுகாப்பதை விட அல்லாஹுவின் தூதரே உங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம். ஆனால் ஒரு கால் உங்களை நாங்கள் அழைத்துச் சென்று உங்களை நாங்கள் பாதுகாத்து, ஒரு கால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு உங்கள் கரங்களை ஓங்க வைத்து விட்டால், இந்த உலகத்தினுடைய வெற்றி வீரராக அல்லாஹ் உங்களை அமர வைத்து விட்டால், இன்றைக்கு நாங்கள் உங்களை அழைத்துச் செல்கிறோமே, இதே மக்கா நாளைக்கு ஒரு நாள் உங்கள் கைகளுக்கு வரும் பொழுது அன்சாரிகளாகிய எங்களை விட்டுவிட்டு இந்த உலகத்தை விட்டு நீங்கள் மற்றவர்களின் பக்கம் சென்று விடுவீர்களா? அல்லாஹ் அக்பர். மற்றொரு நபித்தோழர் எழுந்திருக்கிறார். யா ரசூலல்லாஹ், உங்களிடத்தில் நாங்கள் ஒன்றை கேட்கிறோம். உங்களை நாங்கள் அழைத்துச் செல்வதினால் இந்த முழு உலகத்தினுடைய எதிர்ப்பை நாங்கள் சம்பாதிக்கப் போகிறோம். கருப்பர்கள், வெள்ளையர்கள், உறவினர்கள், யூதர்கள், எங்கள் ஒப்பந்தக்காரர்கள், எங்கள் நெருக்கமானவர்கள் என்று அத்தனை நபர்களினுடைய எதிர்ப்பையும் நாங்கள் சம்பாதிக்க தயார். ஆனால் இதற்காக வேண்டி எங்களுக்கு நீங்கள் என்ன கைமாறு செய்வீர்கள்? அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், வலக்கல் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் மட்டும்தான் நான் கைமாறாக செய்வேன். அத்தனை அன்சாரிகளும் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கரங்களை நீட்டுங்கள், இந்த ஒரு வார்த்தை போதும், எங்கள் பெண்களை பாதுகாப்பதை போன்று, எங்கள் குழந்தையை பாதுகாப்பதை போன்று, எங்கள் உடைமையை பாதுகாப்பதை போன்று, எத்தனை இழப்புகள் எங்களை நோக்கி வந்தாலும் சரி, அத்தனை இழப்புகளையும் நாங்கள் எதிர்கொள்ள தயார். சொர்க்கத்தை வாக்காக தந்தால் வெற்றி வீரராக நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் எழுந்து வரும் பொழுது இந்த அன்சாரிகளை விட்டு நீங்கள் விலகிச் செல்ல மாட்டேன் என்பதாக நீங்கள் வாக்கு கொடுத்தால் இதோ இப்பொழுதே நாங்கள் உங்கள் கைகளில் நாங்கள் பையத்து செய்கிறோம், மரணத்தின் மீது பையத்து செய்கிறோம். எங்கள் தாயை பாதுகாப்பதை விட, எங்கள் மனைவியை பாதுகாப்பதை விட அல்லாஹ்வின் தூதரே உபசுத்தியதாக உங்கள் கரத்தை நீட்டுங்கள், நாங்கள் உங்களை பாதுகாப்போம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார், வாழ்ந்தாலும் அன்சாரிகளை உங்களோடித்தான். இந்த முஹம்மதிற்கு மரணம் என்று ஒன்று வந்தால் அதுவும் உங்கள் மடியில் வருவதைத்தான் இந்த முஹம்மது விரும்புவேன். அன்சாரிகள் கரத்தை பிடித்து சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த ஒரு வார்த்தை போதும், இழப்பதற்கு அத்தனையும் இழக்குகிறோம். உங்கள் ஹதீஸை படிச்சு பார்த்தீங்கன்னா எத்தனையோ யுத்தம் இஸ்லாத்தில் நடந்திருக்கு. பத்ர் யுத்தம், உஹத் யுத்தம், ஹந்தக் யுத்தம், இப்படி ஹைபர் யுத்தம், தபூக் யுத்தம், இப்படி பல யுத்தங்கள் இஸ்லாத்தில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு போனதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து முப்பது யுத்தங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நடந்திருக்கிறது. அந்த யுத்தத்தில் மரணித்தவர்களினுடைய எண்ணிக்கைகளை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களேயானால் மக்கா முஹாஜிரீன்களை விட அன்சாரிகள் தான் அதிகமாக இருப்பார்கள். மதீனா பத்ரினுடைய ஷஹீதான முஸ்லிம்களினுடைய எண்ணிக்கையில் மதீனா அன்சாரிகள் தான் அதிகமாக இருப்பார்கள். உஹதில் ஷஹீதான முஸ்லிம்களில் அன்சாரிகள் தான் அதிகமாக இருப்பார்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். சஅத் இப்னு முஆத் என்ற ஒரு நபித்தோழர் என்ன செய்றார்? ஒரு பெரிய நபித்தோழர். நம்ம இவரை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருப்போம். இவருக்கெல்லாம் ஒரு சகோதரரை கொடுத்திருந்தான், ஒரு தாயை கொடுத்திருந்தான். இந்த குடும்பமே இஸ்லாத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொண்டு யுத்தகலத்தில் பாதுகாத்த ஒரு குடும்பம். இப்போ உஹதினுடைய மைதானத்தில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரினுடைய இரத்த சகோதரர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் புகாரியை படிச்சு பாருங்க, அன்சாரிகளின் சிறப்பு அல்லது உஹது யுத்தம் என்ற அந்த பாடத்தை படிச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்றைய தினம் அன்சாரிகளினுடைய தினம்தான். மக்கா முஹாஜி உஹதினுடைய நேரம் இக்கட்டான ஒரு நேரம். அன்றைக்கு அந்த கொடுத்த அந்த பையத்தை, உடன்படிக்கையை எந்த அளவுக்கு நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால், சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருக்கு ஒரு சகோதரன் இருந்தான், தம்பி. அந்த தம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கக்கூடிய அந்த உஹதினுடைய யுத்தத்தில் ஷஹீதாகி விடுகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசாவை எடுத்துட்டு என்ன செய்றாங்க, ஒட்டகத்தில் அப்படி வந்துட்டு இருக்கிறாங்க. மதீனாக்குள்ள வருகிறார்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களினுடைய தாய் அன்சாரிகள் இயற்கையில் அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான், நபியை ஆண்கள் மட்டுமல்ல பெண்கள், குழந்தைகள். அதனால் தான் இமாம் புகாரி அன்சாரிகளின் சிறப்பு என்பதாக அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்கள் வீடுகளுக்கு சென்றால் அந்த பாடத்தை படித்து பாருங்கள். மூன்றாவது பாகம் நான்காவது பாகத்தில் வரும் அன்சாரிகளின் சிறப்பு என்பதாக அதில் அல்லாஹுவின் தூதர் சொல்வார்கள், லவ் அன்னல் அன்சார ஸலகு வாதியன், இந்த அன்சாரிகள் ஒரு பாதையில் செல்வார்கள் என்று சொன்னால், அவு ஷஅபன், அவர்கள் ஒரு ஓடையை கடப்பார்கள் என்று சொன்னால், லஸலக்து ஃபீ வாதில் அன்சார், அன்சாரிகள் எந்த பாதையில் நடப்பார்களோ அந்த பாதையில் தான் இந்த முஹம்மது நடப்பான். வலௌலல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் மாத்திரம் இல்லாவிட்டால் நானும் பிறப்பதற்கு ஆசைப்படுவேன். இந்த மதீனாவினுடைய தாயினுடைய வயிற்றிலே இந்த மதீனத்து மண்ணினுடைய மகனாக பிறப்பதற்கு தான் நானும் விரும்புவேன். அல்லாஹ் ஹிஜ்ரத் என்ற ஒன்றினால் நான் மக்காவாசியாக மாறிவிட்டேன். இமாம் புகாரி பதிவு செய்கிறார், வலவுலல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் மாத்திரம் இல்லாவிட்டால் லகுன்து இம்ரான் மினல் அன்சார், நானும் பிறக்க வேண்டும், மதீனத்து மண்ணில் பிறக்க வேண்டும் அல்லாஹ்வின் தூதர் சொல்வார். இந்த அளவுக்கு உயர்ந்த சாத் இப்னு முஆதினுடைய தாய், அவரினுடைய சிறிய மகன் அந்த ஜனாசாவை சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு கையில தூக்கிட்டு வரார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிரையில வராங்க, மதீனாவுக்குள்ள நுழைகிறார்கள். பெண்கள் எல்லாம் சஅத் இப்னு முஆதினுடைய தாய் தான் தலைவி. எல்லா பெண்களும் அல்லாஹ்வின் தூதரை போக்கி ஓடி வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், சஅத் இப்னு தாய் வருகிறாள், ஜனாசா மகனினுடைய ஜனாசா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே இறங்குகிறார். அந்த தாயிடத்தில் செல்கிறார்கள். தாயே, அல்லாஹ்வினுடைய பாதையில் உங்களினுடைய சிறிய மகன் சென்று விட்டான். அந்த அன்சாரி தாய் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? குல்லு முசீபத்தின் பாதக ஜலலுன் யா ரசூலல்லாஹ், நீங்கள் சிறந்த அடிப்படையில் இந்த மதீனாவில் நுழைகிறீர்களே, இதற்கு பிறகு இழக்கக்கூடிய இழப்புகள் எதுவும் இழப்பு இல்லை யா ரசூலல்லாஹ். இதோ இந்த சாதி இறந்து விட்டு வந்தால் கூட நீங்கள் உள்ளே நுழைவதினால் நான் கண்கள் கலங்க மாட்டேன் அல்லாஹுவின் தூதரே. குல்லு முசீபத்தின் பாதக ஜலலுன், இழக்கக்கூடிய எல்லா இழப்புகளும் உங்களினுடைய புன்முறுவலுக்கு முன்னால் எதுவும் இழப்பு இல்லை யா ரசூலல்லாஹ். உங்களுக்காக வேண்டி இழக்கக்கூடிய இழப்புகள் அனைத்தும் சிறியதுதான். நீங்கள் வாழ்ந்தால் எனது மகன் சாகலாம், ஆனால் நீங்கள் இந்த மதீனாவிற்கு நுழைய வேண்டும். நீங்கள் நுழைகிறீர்களா இல்லையா, இதுவே எனக்கு சந்தோஷம் அல்லாஹுவின் தூதரே. அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு நபித்தோழர்கள் அன்சாரி மக்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதலால் தான் அந்த ஒப்பந்தம் நடைபெற்றதற்கு பிறகு தங்களினுடைய மனைவி, குழந்தைகள், எந்த யுத்தத்தை நீங்கள் படித்து பார்த்தாலும் சரி, அன்சாரிகள் தான் முன்னால் நின்று போராடி கொண்டிருப்பார்கள். அன்சாரிகள் தான் இந்த உம்மத்தில் ஷஹீதாக இருப்பார்கள். இந்த உம்மத்திற்காக வேண்டி யாரென்றே தெரியாது, அல்லாஹுவின் தூதர் இவரை சகோதரர் என்ற ஒரே ஒரு வார்த்தைக்காக வேண்டி கெட்டிய மனைவியை, புகாரியில் இந்த சம்பவத்தை அன்சாரிகளின் சிறப்பில் இமாம் புகாரி கொண்டு வருகிறார். சஅத் இப்னு ரபீ என்ற நபித்தோழர் கெட்டிய தனது மனைவியை விவாகரத்து செய்வதற்கு தயார். அல்லாஹுவின் தூதர் சொன்னால் இந்த மனைவியை நான் இந்த எனது முஹாஜிரின் தோழருக்கு கெட்டி கொடுக்க தயார் என்ற ரீதியில் சிறந்த உம்மத்தாக வாழ்ந்தவர்கள் தான் இந்த அன்சாரிகள்.
நன்சாரிகளை பற்றி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு புகழ்ந்து பேசிய அந்த மதீனாவினுடைய மண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த மண் பெற்றெடுத்த அந்த புதல்வர்களினுடைய குணங்களை பாருங்கள். இமாம் புகாரி சொல்கிறார்கள், அன்சாரி பெண்களும் குழந்தைகளும் வர ஆரம்பித்து விட்டால் அல்லாஹுவின் தூதர் அவர்களை பார்த்து எழுந்திருப்பார்கள். இமாம் புகாரி சொல்கிறார்கள், அல்லாஹும்ம ஷ்ஹத், யா அல்லாஹ் நீ சாட்சியாக இருக்கிறாய், அன்தும் ஃபீ அஹப்பன் நாசி இலைய, இந்த உலகத்திலேயே எனக்கு மிக பிடித்தமான ஒரு மக்கள் இருப்பார்களேயானால் இந்த அன்சாரிகள் தான் யா அல்லாஹ்.